வெளிநாட்டு நாய், உள்நாட்டு நாய்லாம் இல்ல. எல்லா நாயுமே அது கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுது.
இத்தன வருஷம் யூஸ் பண்ணுறதுல ப்ளஸ்ஸு சொல்லுங்கள், மைனஸும் சொல்லுங்கள். ஆறு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏழு ஆயிடுச்சு.
ஏழு
ம முதல்ல ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். முட்டை ஓடலாம்.
ஆகலை அப்படின்னும்போது முதல்ல வந்து லீக் டெஸ்ட்டு பார்ப்போம். வணக்கம். இப்போ நாம் மேடவாக்கத்தில் இருக்கோம். biogas plant ஆறு வருஷம் ஆகுது இன்ஸ்டால் பண்ணி. முந்நூறு லிட்டர் டேங்க்கு. சின்ன சர்வீஸ் இருக்குது. அவங்க கொஞ்ச நாளாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாக யூஸ் பண்ணாமல் இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. அப்போ சர்வீஸ்க்காக வந்தோம். அப்போ அந்த சர்வீஸ் பார்த்துட்டு அப்படியே ஃபீட்பேக்கும் எடுத்துக்கலான்ட்டு தான் பார்த்துட்ருக்கோம். என்ன கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டோர் ஆகாமே இருந்தது. நாங்கள் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணோம் அப்படின்னா, அவுட்லெட் வால்வை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு லீக் இருந்தது அப்படின்னா இந்த கேஸ் ஃபுல்லாக கீழே இறங்கிடும். லீக் இல்லாமல் இருந்ததுன்னா நமக்கு மேலே அப்படியே நிற்கும். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கிட்டே தான் இருந்துச்சு. அடுத்து இந்த மூடி இல்லாதனால என்னாச்சு அப்படின்னா, இதுவே நமக்கு கேஸ் அவுட் ஆகிட்டே இருந்திருக்கு. அது சரியாக கவனிக்கல. இப்போ இந்த மூடியை மேலே இருக்கிற மூடியை கழட்டி கீழே போட்டுட்டு மேலே வந்து இப்போ கவர் கட்டி செக் பண்ணோம். செக் பண்ணும்போது நமக்கு லீக்லாம் எதுவுமே கிடையாது. அது வழியாக வந்து நமக்கு கேஸ் அவுட்லெட் ஆகிருக்கு. திரும்ப இப்போ இந்த வால்வு அடைச்சி அப்படியே விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், அப்படியே கீழே இறங்குது பாருங்கள். இப்போ வந்து ஆக்சுவலாக லீக் எதுவுமே இல்லை. டைஜஸ்ட்டும் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணோம். இப்போது அவங்க வேஸ்ட் ஊற்ற சொல்லியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. ஆறு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்ககிட்டயும் நம்ம வந்து ஃபீட்பேக் கேட்போம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. சொல்லுங்கள், இப்போ எவ்வளோ நாள்? ஆறு வருஷம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏழு ஆயிடுச்சு. ஏழு மார்ச்.
பதினெட்டு மார்ச் ஞாபகம் வச்சுருக்கீங்க, சூப்பர். அப்போ ஏழு வருஷம் ஆகிடுது.
ஏன்னா ஃபர்ஸ்ட்டு கடை தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த கேம்ப் வுமன்ஸ் டே அன்னைக்கு பண்ணோம்.
ஆமாம்,
அன்னைக்கு ஒரே நாள்ல தான் எல்லா வீடியோவும் ஷூட் பண்ணோம்.
சூப்பர். அந்த வீடியோ தான் டாப்பில் போயிட்டு இருக்கு சேனலில்.
டாப்ல போய் ஆ.
சூப்பருங்க. நான் அப்போ இப்படி சொல்லுங்கள், இப்போது என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தது? நான் வந்து பார்த்தேன். பார்க்கும்போது இந்த மூடி மிஸ் ஆகிருந்தது. நான் மூடி வந்து உங்களுக்கு கொண்டு வந்து போட்டுறேன். இப்போ ஆனால் வேறு லீக்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ அந்த ஒரு சின்ன விஷயந்தான். அதனால் வந்து உங்களுக்கு கேஸ் நிற்காம இருந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலா இது வந்து இதுதான் மேல
இது மேலே இருந்தது, கீழே இருந்த மூடி மிஸ் ஆகி. ஆனால் நல்லா ஒர்க் ஆகுது. டைஜஸ்ட் இப்போ நல்லா தான் இருக்குது.
ஆ.
உங்கள் இத்தனை வருஷம் யூஸ் பண்ணுறதுல ப்ளஸ்ஸு சொல்லுங்கள், மைனஸும் சொல்லுங்கள்.
ஸ்பீடா பத்து நாள் மிச்சமாகும். கேஸ் ஒரு அந்த எல்பிஜி இப்போ ஒரு நாற்பது நாள்ல புக் பண்றோம்னா, இது ஐம்பது நாள் ஆகும். இது யூஸ் பண்ணும்போது. அ அந்த அ தின் ஃப்ளேம் வரும்போது பால் கு மட்டும் சுட வைப்போம். குக்கர்ல இருக்கிறதுனால அது சிம்லயே நல்லா காஞ்சிரும். அ கொஞ்சம் நல்ல ஃப்ளேம் வரும்போது நான் ரைஸ் எல்லாமே வடிச்சிருக்கேன் இதுல. நல்லாருக்கும். அது யூஸ் போடுற பொருள பொறுத்து.
ஏன்னா நிறைய பேர் ஆ நிறைய பேர் என்ன அப்படின்னா, சாதம் வடிக்க முடியலைங்க அப்படின்றாங்க. இது வந்து சின்னது தான். அப்படி போட்டு வந்து முந்நூறு லிட்டர் கெப்பாசிட்டி. நானும் வீட்டில் அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஆனால் நிறைய பேர் தௌசண்ட் லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி போட்டுமே எனக்கு பண்ண முடியல அப்படின்றாங்க.
ஆ.
அவங்களுக்கு நீங்கள் என்ன ஃபீட்பேக் கொடுக்க விரும்புறீங்க?
அது நம்ம போடுற அந்த பொருள் பிளஸ் நீங்க சொல்றீங்க இல்லையா? தண்ணி நெறைய சேர்த்து ஊத்தணும். இப்பவே நாங்க என்ன மிஸ் பண்ணிட்டோம்னா, கொஞ்ச நாளா நான் பண்ணல.
அ அவங்க மேட் பண்ண வைக்கும்போது அவங்க தண்ணி ஊத்தாம இருந்திருக்காங்க. நான் வந்து அந்த லிக்விட் வேஸ்ட்டும் ஊத்திட்டு, அத தாண்டி ஒரு பக்கெட் நல்லா பிடிச்சு, அப்புறம் நான் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த இது வருதா? லைட்டா அந்த பபிள்ஸ் மாரி வருதா? அப்புறம் அந்த புழு வந்துறக்கூடாது. புழு வந்தா உடனே வெந்நி ஊத்தணும். இந்த மாரி குட்டி குட்டி டிப்ஸ் தான். அது தவிர எனக்கு ஒரு
எனக்கு டிப்ஸ் சொல்லுங்க. ஏன்னா இப்போ நெறைய பேர் வந்து அந்த எண்ணெய் எப்படி மெயின்டெயின் பண்றீங்க?
மிஸ் பண்ணிரும்.
ஆமா.
அது தவிர அப்படி ஒரு ஒரு வாரம் ஸ்லக்கிஷா விட்டுட்டோம்னா, அப்புறம் நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால கண்டிப்பா பார்த்துட்டே தான் இருக்கணும். எனக்கு ஒரு அட்வான்டேஜ் கடையில எதுவுமே எனக்கு வீணாகிற மாரி இருக்காது. ரொம்ப சந்தோஷமா குடுங்க குடுங்க பயோகேஸ்ல போட்டுறேன். வெல்லம் கொஞ்சம் உருகிடுச்சுன்னா குடுப்பாங்க. நாட்டு சக்கரை. அப்புறம் நீரா புளிச்சிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாயிரும். கொஞ்சம் நல்லா வச்சுட்டு, புளிக்க வச்சுட்டு உள்ள ஊத்துவேன்.
நல்லாருக்கும்.
ஸோ அந்த புளிக்கிற தன்மை அதிகமா இருக்க இருக்க நல்லாயிருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸும் போடணும். இப்போ அப்படியே பெரிய காலிஃப்ளவர் எல்லாம் உள்ள போட்டுறக்கூடாது. கொஞ்சம் குட்டியா கட் பண்ணி போட்டீங்கன்னா சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும்.
பசங்க
தெரியாம நான் ஆக்சுவலா ரெண்டு பின் வச்சிருப்பேன் கிச்சன்ல. ஆனாலும் தெரியாம லிக்விட்ல போட்டேன்.
நாலு
அத சொல்லி சொல்லி நீங்க ஒரு நாள் ஃபுல்லா கிளீன் பண்ணி, சொல்லி சொல்லி இப்ப எல்லாரையும் மாத்திருக்கோம் வீட்ல.
இல்ல நல்லாருக்கு.
இது
டைஜஸ்டர் பார்த்தீங்கன்னா நல்லாருக்கு. அன்னைக்கு நாங்க எல்லாமே செக் பண்ணிட்டு உள்ள கிளீன் பண்ணோம். கம்பு வச்சு பார்த்தோம். எதுவுமே கீழ எதுவும் தட்டல. நல்லா ஃப்ரீயாவும் இருந்துச்சு.
அதுதான். இது ரெ ரெண்டு, மூணு ஃபாலோ பண்ணா போதும். சின்ன சின்ன பீசஸா கொஞ்சம் மெனக்கெட்டு கட் பண்ண நம்ம எப்படி காய்கறி பண்றோமோ அதே மாரி தானே. வேஸ்ட்டையும் லைட்டா கட் பண்ணி போட்டா போதும். புளிக்கிற தன்மை இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த நுரை மாரி வந்துருச்சுன்னா கேஸு.
எதுல வேஸ்ட்ல சொல்றீங்க இல்லைங்களா?
ஆ வேஸ்ட்ல வேஸ்ட்ல.
வேஸ்ட்ல நம்ப குடுக்குற இன்புட்ல வந்து கொஞ்சம் புளிச்ச மாரி இருந்தது.
இன்புட்ல
அந்த மாவு பு புளிச்சா வர மாரி இருந்தது.
மாவு புளிச்சா ஆ கெட்டு போன மாவு, வண்டெல்லாம் ரொம்ப வந்துருச்சுன்னா, கொஞ்சம் நல்லா கரைச்சு ஊத்திருவேன். <tsk> அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது எனக்கு எப்பவுமே கவர்ல போட கூட நம்ம குப்பை போட மாட்டேன். இந்த கம்போஸ்டிங்கும் சேர்ந்து இங்க நடக்குது. அதனால பிளாஸ்டிக் கவர் நல்லா ட்ரை பண்ணி தான் குடுப்பேன். அப்போ என்ன வீணான பொருளா இருந்தாலும் இதில தண்ணிய கரைச்சு உள்ள போட்டுறது அந்த மாரி.
ஆ நீங்க தான் வந்து அப்பயும் சொல்லியிருந்தீங்க. முன்னாடி சொல்லும்போதும் ரெண்டு, மூணு வருஷமா வீடியோ எடுத்தோம். அப்ப என்ன அப்டின்னா, இது வந்து நாய்க்கு வந்து அ உடம்பு முடியாதப்ப குடிச்சிட்டு நல்லா இருந்தது அப்டின்னீங்க. இப்போ அது கன்டின்யூ ஆகுதா? பெட் வளர்க்குறீங்களா?
ஆமா. இப்பயும் இருக்கு ஒரு லேப். அதாவது அதில கூட நீங்க அந்த வெளிநாட்டு நாய், உள்நாட்டு நாய்லாம் இல்ல. எல்லா நாயுமே அது கரெக்ட்டா கூட பார்த்தீங்கன்னா, ஆ அந்த மண் பானையில நான் அங்கங்க புடிச்சு வச்சிருப்பேன் அந்த தண்ணி.
அது குடிக்கிறது ஃபாலோ பண்ணுது.
இது வந்து இந்த ஓலா பாட்டிங் மெத்தட்ல அத தான் ப்ரிஃபர் பண்ணி குடிக்கும். மண்பானை தண்ணி தான். அ.
பிளாஸ்டிக் பாத்திரத்தில வச்சா
பிளாஸ்டிக் பக்கெட்ல பிடிக்கிறோம் இல்லையா? இத விட அத நல்லா ப்ரிஃபர் இப்டி சாய்ச்சி வச்சே குடிச்சிட்டுருக்கும். அதுக்கு தெரியுது அந்த தன்மை வந்து கரெக்ட்டா இருக்குன்னு.
இந்த ஸ்லரி தான் சொல்றீங்களா?
ஆ ஸ்லரியும் குடிக்கும். அந்த நார்மல் தண்ணியே சொல்றேன்.
ஓ.
மண்பானையில குடிக்கும். ஆ இதுவுமே எப்பயாவது அதுக்கு அந்த அதான் சொன்னேன் சிக்னஸ் ச தரும்போது அதுக்கு தெரியுது.
சிக்னஸ்.
வந்து குடிக்குது. இது குடிக்கும். நான் பேம்பூ ஷீத்து சாப்பிட்டு பார்த்துருக்கேன். மூங்கில் குருத்து இருக்குல்ல, அத ஏறி கடிச்சிட்டுருக்கும்.
ஓகே, ஓகே. ஆ ஸ்லரி எப்படிலாம் யூஸ் பண்றீங்க நீங்க?
ஸ்லரி மோஸ்ட்லி செடிக்கு தான். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஊத்திடுறது.
அப்புறம் வேற என்ன மைனஸ் என்ன சொல்றீங்க இதுல?
எனக்கு மைனஸ்ன்னு ஒண்ணும் தெரியல. நம்ம டிசிப்ளின்டா இருந்தா எல்லாமே பிளஸ் தான் நெனைக்கிறேன். விட்டுட்டோம்னா தான் அது அந்த திரும்ப இன்ட்ரெஸ்ட் வராது.